ஆட்சிச்சொல் அகராதி C சீரிஸோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக சைபர் அப்படிங்கிறது இன்மை குறி, சுழி, சுழியம், சுண்ணம், மறை குறியீடு. சைஃபர் அப்படிங்கிறது நமக்கு சுழி, அதாவது ஜீரோன்னு தெரியும். சைபர் டெஸ்ட் அப்படிங்கிறது மறை குறியீட்டு உரை, மறை குறியீட்டு உரை. சிர்காடியன் அப்படின்னா சர்க்காடியன் அப்படிங்கிறது நாட் செயற்பாடு, நாட் செயற்பாடு. சர்ஸ் அப்படிங்கிறது மாயக்காரி. சர்க்கிள் அப்படிங்கிறது வட்டம். சர்க்கிள் லைப்ரரி அப்படிங்கிறது வட்டார நூலகம். சர்க்கிள் ஆஃபீஸ் அப்படின்னா வட்டார அலுவலகம். சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா வட்ட ஆய்வாளர். சர்க்கிள் சிஸ்டம் அப்படின்னா வட்டமுறை. சர்க்கிள் ரைட்டர் அப்படின்னா வட்டார எழுத்தர். சர்க்கோகிராஃபி அப்படிங்கிறது கிறுக்கல் எழுத்து. சர்க்கோகிராஃபி அப்படிங்கிறது கிறுக்கல் எழுத்து. சர்க்கியூட் அப்படிங்கிறது சுழற்சி பாதை, சுற்றுலா, மின் சுற்றுப்பாதை. எதுனா சர்க்கியூட் அப்படிங்கிறது. சர்க்கியூட் அனலைசிஸ் அப்படிங்கிறது மின் சுற்று பகுப்பாய்வு. சர்க்கியூட் போர்டு அப்படின்னா மின் சுற்று பலகை. சர்க்கியூட் பிரேக்கர் அப்படிங்கிறது சுற்று முறிப்பி. சர்க்கியூட் டயக்ராம் அப்படின்னா மின் சுற்று வரைபடம். சர்க்கியூட் ஹோல் அப்படிங்கிறது சுற்றுத்துளை, சுற்றுத்துளை தான் சர்க்கியூட் ஹோல் அப்படிங்கிறது. சர்க்கியூட் டைம் அப்படின்னா மின் சுற்று நேரம். சர்க்கியூட் ஹவுஸ் அப்படிங்கிறது சுற்றுலா மாளிகை. சர்க்கியூட் டைம்ங்கிறது மின் சுற்று நேரம். சர்க்கியூட் ஹவுஸ் அப்படிங்கிறது சுற்றி செல்கிற. Circuit house route, circuitous route அப்படிங்கிறது சுற்று வழி, வளைவான வழி. சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை. சர்க்குலர் பார்ட்ஸ் அப்படின்னா வட்ட பகுதிகள். சர்க்குலர் ரீசனிங் அப்படின்னா பொருந்தா தர்க்கம், பொருந்தா தர்க்கம் எதுனா சர்க்குலர் ரீசனிங். சர்க்குலர் ரிங் அப்படின்னா வட்ட வளையம். சர்க்குலர் ரிங்கிறது வட்ட வளையம். சர்க்குலர் ஷாஃப்ட் அப்படின்னா வட்டத்தண்டு. சர்க்குலர் ஷாஃப்ட் அப்படிங்கிறது வட்டத்தண்டு. சர்க்குலர் ஸ்வீப் அப்படின்னா வட்ட வீச்சு. ஸ்வீப்னா வீச்சு. சர்க்குலர் ஸ்வீப் அப்படின்னா வட்ட வீச்சு. சர்க்குலர் டேங்க் அப்படிங்கிறது வட்ட தாங்கல். சர்க்குலர் ட்ரேஸ் அப்படின்னா வட்டச்சுவடு. சர்க்குலர் வெசல் அப்படிங்கிறது வட்டக்கலன், வளையக்கலன். எதுனா சர்க்குலர் வெசல் அப்படிங்கிறது. சர்க்குலரைஸ் அப்படின்னா விளம்பரமாக்கு. சர்க்குலரைஸ் விளம்பரமாக்கு. சர்க்குலரி அப்படிங்கிறது வட்டமாக. சர்க்குலேட் அப்படின்னா சுற்றுக்கு அனுப்பு. சர்க்குலேட்டிங் அப்படின்னா சுற்றி வருகிற, சுழலுகின்ற. எதுனா சர்க்குலேட்டிங் அப்படிங்கிறது. சர்க்குலேட்டிங் லைப்ரரி அப்படின்னா சுழற்சி நூலகம். சர்க்குலேட்டிங் மணி அப்படிங்கிறது புழக்க பணம். சர்க்குலேஷன் அப்படின்னா சுற்றுக்கு அனுப்புதல், சுற்றோட்டம். எதுனா சர்க்குலேஷன் அப்படிங்கிறது. சர்க்குலேஷன் நோட் அப்படின்னா சுற்றுக்குறிப்பு, சுற்றோட்ட குறிப்பு. சர்க்குலேஷன் ஆஃப் கேபிட்டல் அப்படின்னா மூலதன சுழற்சி. சர்க்குலேட்டர் அப்படின்னா செய்தி பரப்புனர். சர்க்குலேட்டரி அப்படின்னா சுற்றுகிற, பரவுகிற. சர்க்குலேட்டரி அப்படிங்கிறது சுற்றுகிற, பரவுகிற. சர்க்கம் சர்க்கிள் அப்படிங்கிறது சுற்றுவட்டம். சர்க்கமம்பேஜ் அப்படிங்கிறது சுற்றல் பேச்சு. சர்க்கமம்பேஜ் அப்படின்னா சுற்றல் பேச்சு. சர்க்கமம்பியன்சி, சர்க்கமம்பியன்சி அப்படின்னா சுற்றி வளைத்தல். சர்க்கமம்பியன்சி அப்படிங்கிறது சுற்றி வளைத்தல். சர்க்கமம்புலேஷன், சர்க்கமம்புலேஷன் அப்படிங்கிறது சுற்றுதல், வலம் வருதல். சுற்றுதல், வலம் வருதல். சர்க்கமம்புலேட்டரி, சர்க்கமம்புலேட்டரி அப்படிங்கிறது சுற்றி செல்கிற, வலமாக சுற்றுகிற. சர்க்கம் டக்ட் அப்படின்னா நடுவ சுழற்சி. சர்க்கம் டக்டர் அப்படின்னா நடுவமாக சுழற்சி. சர்க்கம்ப்ரஸ் அப்படின்னா சர்க்கம்பரன்ஸ் அப்படின்னா சுற்றளவு வட்டுரு, சுற்றளவு வட்டுரு. சர்க்கம் லொகேஷன், சர்க்கம் லொக்யூஷன் அப்படிங்கிறது நீள்மொழி. சர்க்கம் நேவிகேட்டர் அப்படின்னா சுற்று கடலோடி, சுற்று கடலோடி. சர்க்கம் நுட்டேஷன், சர்க்கம் நுட்டேஷன் அப்படிங்கிறது கொழுவுகை. சர்க்கம் நுட்டேஷன் அப்படின்னா கொழுவுகை. சர்க்கம் பொசிஷன் அப்படிங்கிறது சூழ வைத்தல். சர்க்கம்ஸ்கிரைப் அப்படின்னா எல்லைக்குட்படுத்து வரையறை. எதுனா சர்க்கம்ஸ்கிரைப் அப்படிங்கிறது. சர்க்கம்ஸ்கிரைபர் அப்படின்னா எல்லை வரையறுப்பவர். சர்க்கம்ஸ்கிரைப்ஷன் அப்படிங்கிறது, சர்க்கம்ஸ்கிரைப்ஷன் அப்படிங்கிறது எல்லைப்படுத்துதல், வரையறுத்தல். எல்லைப்படுத்துதல், வரையறுத்தல்.
சர்க்கம்ஸ்பெக்ட் அப்படின்னா சுற்றி வளைத்து. சர்க்கம்ஸ்பெக்ஷன் அப்படின்னா விழிப்புடைமை, விழிப்புடைமை. சர்க்கம்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறது எச்சரிக்கையான, விழிப்பான. சர்க்கம்ஸ்பெக்டிவ்லி, சர்க்கம்ஸ்பெக்டிவ்லி அப்படிங்கிறது விழிப்பாக. சர்க்கம்ஸ்பெக்ட்னஸ் அப்படின்னா விழிப்புடைமை. சர்க்கம்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது சூழ்நிலை. சர்க்கம்ஸ்டன்ஸ் அப்படின்னா சூழ்நிலை. சர்க்கம்ஸ்டான்ஸ்டு அப்படின்னா நிலைமைகளுக்கு கட்டுப்பட்டு, நிலைமைகளுக்கு கட்டுப்பட்டு. சர்க்கம்ஸ்டான்டியல் அப்படிங்கிறது சூழ்நிலை வசமான, தற்செயலான. எதுனா சர்க்கம்ஸ்டான்டியல் அப்படிங்கிறது. சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், சர்க்கம்ஸ்டான்டியல் எவிடன்ஸ் அப்படின்னா சூழ்நிலை சான்று. சர்க்கம்ஸ்டான்டியாலி அப்படிங்கிறது தற்செயல் நன்மை. சர்க்கம்ஸ்டான்டியலி அப்படிங்கிறது தற்செயல் நன்மை. சர்க்கம்ஸ்டான்டியாலிட்டி அப்படிங்கிறது தற்செயலான தன்மை, தற்செயலான தன்மை. சர்க்கம்ஸ்டான்டியாலி அப்படிங்கிறது சூழ்நிலை வசமாக, தற்செயலாக. இதெல்லாம் சர்க்கம்ஸ்டான்டியாலி அப்படிங்கிறது சூழ்நிலை வசமாக, தற்செயலாக. சர்க்கம்வென்ட் அப்படின்னா ஏமாற்று, சுற்றி செல், வளைத்துக்கொள். ஏமாற்று, சுற்றி செல், வளைத்துக்கொள் அப்படிங்கிறது சர்க்கம்வென்ட் அப்படின்னா. சர்க்கம்வொலேஷன் அப்படிங்கிறது சுற்றி புரளுதல். சர்க்கம்வொலேஷன் சுற்றி புரளுதல். சர்க்கஸ் அப்படின்னா வட்டரங்கு, வட்டரங்கு காட்சி. சர்க்யூட் அப்படிங்கிறது உறைபனி சாய்ப்பு. சர்க்யூட் உறைபனி சாய்ப்பு. சிர்ரேட் அப்படின்னா சுருட்டையான. சிர்ரேட் அப்படின்னா சுருட்டையான. சிரோசிஸ் அப்படிங்கிறது கல்லீரல் இருகல் நோய், கல்லீரல் இருகல் நோய் இதுனா சிரோசிஸ் அப்படிங்கிறது. சிரௌஸ் அப்படிங்கிறது பஞ்சனைய முகில், பஞ்சனைய முகில். சிர்சாய்டு அப்படின்னா பெரிய குருதி குழாய், பெரிய குருதி குழாய் எதுனா சிர்சாய்டு அப்படிங்கிறது. சிர்சிலர் சிசிலர் அப்படிங்கிறது, சிசிலர் அப்படின்னா செதுக்கு கலைஞர். சிசிலர் செதுக்கு கலைஞர். சிசிலியர், சிசிலியர் அப்படின்னா செதுக்கொப்பனை, செதுக்கொப்பனை. சிசிலர் அப்படின்னா பூ வேலைப்பாடு. சிஸ்டர்ன் அப்படின்னா நீர்த்தேக்க தொட்டி. சிஸ்டர்னா அப்படின்னா குடுவை. சிஸ்டடல், சிஸ்டடல் அப்படின்னா நகர்காப்பு, நகர்காப்பு. சிஸ்டடல் நகர்காப்பு. சிட்டேஷன் அப்படிங்கிறது தகுதியுரை புகழுரை, தகுதியுரை புகழுரை. சைட் அப்படின்னா குறிப்பிடு, மேற்கோள் காட்டு. சைட் அப்படிங்கிறது. சைட்டட் அப்படின்னா குறிப்பிடப்பட்ட. சைட்டட் எபோ அப்படின்னா மேற்குறிப்பிடப்பட்ட. சிட்டிசன் அப்படின்னா குடிமகள், குடிமகன். சிட்டிசன் ஜேர்னலிசம் அப்படின்னா குடிமகன் இதழியல். சிட்டிசன்னஸ் அப்படின்னா குடிமகள். சிட்டிசனரி அப்படிங்கிறது குடிமக்களாயம், குடிமக்களாயம். சிட்டிசன்ஷிப் அப்படின்னா குடியுரிமை. சிட்டிசன்ஷிப் ட்ரைனிங் அப்படிங்கிறது குடிமை பயிற்சி. சிட்டிசன்ஷிப் ட்ரைனிங் அப்படின்னா குடிமை பயிற்சி. சிட்ரைன் அப்படின்னா மஞ்சள் வைரம். சிட்ரைன்னா மஞ்சள் வைரம். சிட்டி அப்படின்னா மாநகர். City and its suburbs, city and its suburbs அப்படிங்கிறது மாநகரும் புறநகர் பகுதிகளும், மாநகரும் புறநகர் பகுதிகளும். சிட்டி அண்ட் it's vicinity அப்படிங்கிறது மாநகரமும் மாநகரை சூழ்ந்துள்ளவையும், மாநகரமும் மாநகரை சூழ்ந்துள்ளவையும். சிட்டி அண்ட் விசினிட்டி அப்படிங்கிறது. City civil court, city civil court அப்படிங்கிறது மாநகர் உரிமையியல் நீதிமன்றம். சிட்டி காம்பன்சேட்டரி ஆலோவன்ஸ் அப்படின்னா மாநகர ஈட்டுப்படி. சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்னா மாநகர மேம்பாட்டு குழுமம். சிட்டி லைட் அப்படிங்கிறது ஒளிர் இரவு நகரம், ஒளிர் இரவு நகரம் சிட்டி லைட். சிட்டி போலீஸ் அப்படின்னா மாநகர காவலர், மாநகர காவல்துறை. சிவிக் அட்மினிஸ்ட்ரேஷன் குடியியல் ஆண்மை, குடியியல் ஆண்மை. சிவிக் அமீனிட்டிஸ், சிவிக் அம்யூனிட்டிஸ் அப்படின்னா குடிமை நலன்கள், நகர ஏந்துகள். சிவிக் பாடி அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பு. சிவிக் கான்சியஸ்னஸ் அப்படின்னா குடிமை நல உணர்வு. சிவிக் ரைட் அப்படின்னா குடியுரிமை. சிவிக் சர்வீஸ்னா குடிப்பணி. சிவிக்ஸ்னா குடிமையியல். சிவில் அப்படின்னா உரிமையியலான, உரிமையியலான குடிமுறைக்குரிய நாகரிகமான படைத்துறை சாராது. இதுனா சிவில் அப்படிங்கிறது. சிவில் அக்கௌண்ட் கோட் அப்படின்னா குடிமுறை கணக்கு விதி தொகுப்பு, குடிமுறை கணக்கு விதி தொகுப்பு இதுனா சிவில் அக்கௌண்ட் கோட் அப்படிங்கிறது. சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா குடிமுறை ஆட்சி, குடிமுறை நிர்வாகம். இதுனா சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது. சிவில் அசிஸ்டன்ட் சர்கன் அப்படிங்கிறது.
குடிமுறை உதவி அறுவை மருத்துவர், civil assistant surgeon. Civil budget estimate அப்படின்னா குடிமுறை வரவு செலவு திட்ட மதிப்பீடு, குடிமுறை பாதீட்டு மதிப்பீடு. எதுனா சிவில் பட்ஜெட் எஸ்டிமேட் அப்படிங்கிறது. சிவில் கேஸ் அப்படின்னா உரிமையியல் வழக்கு. சிவில் கோட் அப்படின்னா உரிமையியல் நெறிமுறை தொகுப்பு. சிவில் கோர்ட் அப்படின்னா உரிமையியல் நீதிமன்றம். சிவில் கோர்ட் டெபாசிட் அப்படின்னா உரிமையியல் நீதிமன்ற வைப்புத்தொகை, உரிமையியல் நீதிமன்ற வைப்புத்தொகை. சிவில் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது குடிமை தற்காப்பு. சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் அப்படின்னா சட்ட மறுப்பு. சிவில் இன்ஜினியர் கட்டட பொறியாளர். சிவில் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது சிவில் இன்ஜினியரிங் ஒர்க் அப்படிங்கிறது கட்டட பொறியியல் பணிகள். சிவில் ஜெயில் அப்படின்னா உரிமையியல் சிறை. சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறது உரிமையியல் அதிகார எல்லை. சிவில் லிபர்ட்டி அப்படின்னா மக்கள் விடுதலை. சிவில் லிஸ்ட் அப்படின்னா அரசு பணியாளர் பதவி விவர பட்டியல். சிவில் ஆஃபீஸர் அப்படின்னா குடியியல் அலுவலர். சிவில் பென்ஷன் அப்படின்னா உரிமையியல் ஓய்வூதியம். சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படிங்கிறது உரிமையியல் வழக்கு நடைமுறை நெறி தொகுப்பு. சிவில் ப்ரொசீடிங் அப்படின்னா உரிமையியல் வழக்கு நடவடிக்கை. சிவில் ரெமிடி அப்படின்னா உரிமையியல் தீர்வழி, உரிமையியல் தீர்வழி. சிவில் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா குடிமை பொறுப்பு. சிவில் சர்வாண்ட் அப்படின்னா குடிமுறை அரசு பணியாளர், சிவில் சர்வாண்ட் அப்படிங்கிறது. சிவில் சர்வீஸ் அப்படின்னா குடிமுறை அரசு பணி. சிவில் சர்வீஸ் ரெகுலேஷன் அப்படிங்கிறது குடிமுறை அரசு பணியாளர் ஒழுங்கு நெறிமுறைகள். சிவில் ஷூட் அப்படின்னா உரிமையியல் வழக்கு. சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் அப்படிங்கிறது நுகர்பொருள் வாணிப கழகம். சிவில் சப்ளைஸ் செக்ஷன் அப்படிங்கிறது குடிமை பொருள் வழங்கு பிரிவு. சிவில் வார் உள்நாட்டு போர். சிவிலியன் குடிமுறை சார்ந்தவர், படைத்துறை சாராதவர். சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரிகம். சிவிலிட்டி அப்படின்னா நயநாகரிகம். சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரிகம் பண்பாடு. சிவிலைஸ் அப்படின்னா நாகரிகமாக்கு. சிவிலைஸ்டு அப்படின்னா நாகரிகமுள்ள பண்பாடுள்ள. சிவிலைஸ்டு பர்சன் அப்படிங்கிறது நனி நாகரிகர். சிவிலி அப்படின்னா நாகரிகமாக பண்பாக. சிவிசம் அப்படிங்கிறது குடிநலம். கிளாபர் அப்படின்னா சேறு தயிர். கிளாக் வேவ் அப்படிங்கிறது கிளாக் வால்வ் அப்படிங்கிறது தடுக்கிதழ் அமைவு. கிளாக் வால்வ் தடுக்கிதழ் அமைவு. கிளாபர்னா சேறு தயிர். கிளாக் வால்வ் தடுக்கிதழ் அமைவு. கிளைம் அப்படின்னா ஈட்டும் உரிமை, உரிமை கோரு, உரிமை கேட்பு, உரிமை கோரிக்கை, உரிமை பொருள், கேட்புரிமை, செலவு கோரிக்கை. எதுனா கிளைம் அப்படிங்கிறது. கிளைம் ஃபார்ம் அப்படின்னா உரிமை கோரும் படிவம். கிளைம் ஜம்பர் அப்படின்னா உரிமை பறிப்பர். கிளைமேண்ட் அப்படின்னா உரிமை கோருனர். கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் அப்படின்னா கோரிக்கைகளும் மறுப்புகளும். கிளைம்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா உரிமை கோரும் பிரிவு. கிளைம்ஸ் ஆஃப் டிசீட்ஸ் அப்படிங்கிறது இறந்தவரின் உரிமை கோரிக்கை. கிளைம்ஸ் ட்ரைபூனல் அப்படின்னா உரிமை கோரிக்கை தீர்ப்பாயம். கிளையர் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது உணர்வொலி. கிளையர் ஆடியன்ட் அப்படின்னா செவிப்புலன் மீறிய கேட்பர். கிளையர் ஸ்காட்ச், கிளையர் ஸ்காட்ச் அப்படிங்கிறது பழைய வாழ்க்கை. கிளையர் வாயன்ட், கிளையர் வாயன்ட் அப்படிங்கிறது கட்புலன் மீறிய அறிவர். கிளையர் வாயன்ஸ் அப்படின்னா கிளைரி வாயன்ஸ் அப்படிங்கிறது முன்னறி அகக்காட்சி. கிளைம் கால்பேக், கால் பேக் அப்படிங்க சாரி கால் பேக் அப்படிங்கிறது சிப்பி வறுவல். கிளாமர் அப்படின்னா அமளி, ஆர்ப்பரி, உறக்க கேள். எதுனா கிளாமர் அப்படிங்கிறது. கிளாமரர் அப்படின்னா ஆரவாரத்தான். கிளாம்ப் அப்படின்னா பிடி இறுக்கி, பிடி இறுக்கி. கிளாம்ப் டவுன் அப்படிங்கிறது தடை நடவடிக்கை. கிளான் அப்படின்னா குலம். கிளான் எக்ஸோஹாமி அப்படிங்கிறது குலப்புரமணம், குலப்புரமணம். கிளான்டஸ்டைன் அப்படிங்கிறது ஒளிவு மறைவான கள்ளத்தனமான. கிளான்டஸ்டைன் அப்படிங்கிறது. கிளாங்கிங் அப்படிங்கிறது ஒலி கேட்பு, ஒலிக்கோப்பு. கிளாங்கிங் அப்படிங்கிறது. கிளாங்கவுர் அப்படிங்கிறது வெண்கல ஓசை. கிளாங்க் அப்படின்னா கணீர் ஒலி. கிளானிஸ்னஸ் அப்படின்னா குலவெறி. கிளான்ஸ் விமன் அப்படின்னா குலப்பெண். கிளாப் அப்படின்னா தழுவி அணை. கிளாப்னா தழுவி அணை.
கிளாப் போர்டு அப்படின்னா சாரல் தடுக்கு. கிளாப் நைஃப் அப்படின்னா மடிப்பு கத்தி. கிளாப் நெட் அப்படின்னா சுருக்கு வலை. கிளாப் ட்ராப் முகமன். கிளாகியூ பொருளுக்கு புகழ்தல். கேல்ரிச் ஹவுஸ் அப்படின்னா ஆட்சி நகர், ஆட்சி மாநகர் நிர்வாக நகரம், ஆட்சி மாநகர் நிர்வாக நகரம். கிளாரிஃபிகேஷன் அப்படின்னா தெளிவு விளக்கம். கிளாரிஃபைடு அப்படின்னா தெளிவாக்கப்பட்ட. கிளாரிஃபையர் அப்படிங்கிறது தெளிவுபடுத்துபவர். கிளாரிஃபி அப்படின்னா தெளிவாக்கு துலக்கம் தெளிவு, தெளிவாக்கு துலக்கம் தெளிவு. எதுனா கிளாரிஃபி அப்படி கிளாரிஃபை பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல. கிளார்கியா அப்படின்னா பகட்டு மலர் செடி, பகட்டு மலர் செடி. கிளாஷ் அப்படின்னா கை கலப்பு, சச்சரவு, முரண்பாடு, மோதுதல், மோதல், மோது, இடுக்கி. எதுனா கிளாஷ் அப்படிங்கிறது கை கலப்பு, சச்சரவு, முரண்பாடு, மோதல், மோது, இடி, மோதல், மோது. கிளாஸ்பர் அப்படின்னா இடுக்கி, கிளாஸ்பர்னா இடுக்கி. கிளாஸ் நைஃப் அப்படிங்கிறது மடிக்கத்தி. கிளாஸ் அப்படின்னா வகுப்பு வகை. கிளாஸ் டைலக்ட் அப்படின்னா வகுப்பு வழக்கு மொழி. கிளாஸ் இண்டெக்ஸ் என்ட்ரி அப்படிங்கிறது வகுப்பு குறிப்பு பதிவு. கிளாஸ் மாடியூல் அப்படிங்கிறது வகுப்பு கூறு. கிளாஸ் நேச்சர் அப்படின்னா இனவியல்பு. கிளாஸ் ஷிஃப்ட் அப்படின்னா வகைமுறை பெயர்ச்சி. கிளாஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா வகுப்பமைவு. கிளாஸபிள் அப்படின்னா வகைப்படுத்தத்தக்க. கிளாசிக் அப்படின்னா மிகச்சிறந்த, தலைச்சிறந்த, முதல் தரமான, மேம்பட்ட. இதுனா கிளாசிக் அப்படிங்கிறது. கிளாசிக்கல் அப்படின்னா உயர்வான, செவ்வியல், பண்டைய, முதல் தரமான. இதுனா கிளாசிக்கல் அப்படிங்கிறது. கிளாசிக் புக், கிளாசிக்கல் புக் அப்படின்னா செந்நூல். கிளாசிக்கல் கம்ப்யூட்டர் செம்மை கணினி. கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படிங்கிறது சீர்பழக்கல். கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படிங்கிறது கிளாசிக்கல் கண்டிஷனிங் டெக்னிக் அப்படிங்கிறது சீர்பழக்கு நுட்பங்கள். கிளாசிக்கல் ஃபார்முலா அப்படின்னா செவ்வியல் வாய்ப்பாடு. கிளாசிக்கல் மியூசிக் அப்படின்னா செவ்விசை. கிளாசிக்கல் மியூசிஷியன் அப்படிங்கிறது செவ்விசைஞர், செவ்விசைஞர். கிளாசிக்கல் ஸ்டோரி அப்படின்னா செந்நெறி கதை. கிளாசிசம் அப்படின்னா செவ்வியல் நெறி. கிளாசிஃபிகேஷன் அப்படின்னா வகைப்பாடு. கிளாசிஃபிகேஷன் கமிட்டி அப்படின்னா பகுப்பு குழு. கிளாசிஃபிகேஷன் டேட்டா அப்படின்னா பாகுபாட்டு தரவு. கிளாசிஃபிகேஷன் நம்பர் அப்படிங்கிறது பகுப்பு எண். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லாங்குவேஜ் அப்படின்னா மொழி பகுப்பம். கிளாசிஃபிகேஷன் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது வகைப்பாட்டு பதிவேடு. கிளாசிஃபிகேஷன் டெஸ்ட் அப்படின்னா வகைப்பாட்டு ஆய்வுகள். கிளாசிஃபிகேட்டரி சயின்ஸ் அப்படின்னா வகைப்பாட்டு அறிவியல். கிளாசிஃபிகேட்டரி ஸ்டேஜ் அப்படிங்கிறது பாகுபாட்டு நிலை. கிளாசிஃபைடு அப்படின்னா வகைப்படுத்தப்பட்ட. கிளாசிஃபைடு அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னா பகுப்பு வரிசை. கிளாசிஃபைடு கேட்டலாக் அப்படின்னா பகுப்பு பட்டியல், பகுப்பு பட்டியல். கிளாசிஃபைடு ஸ்டேஜ் அப்படிங்கிறது வகைப்பாட்டு நிலை. கிளாசிஃபி அப்படின்னா வகைப்படுத்து. கிளாசிஃபிகேஷனிஸ்ட் அப்படிங்கிறது பகுத்து வகைப்படுத்தினர். கிளாஸ்டிஸ் அப்படிங்கிறது தூள் வயப்படுதல். கிளாட்டர் அப்படின்னா உரத்த பேச்சு. கிளாடிகேஷன், கிளாடிகேஷன் அப்படிங்கிறது நொண்டுதல். கிளாஸ் அப்படின்னா இனம் கூறு வகை, இனம் கூறு வகை. கிளாஸ் பவுண்டரி டேகிங் அப்படிங்கிறது தொடர் இலக்கண குறியீடு. கிளாஸ் பவுண்டரி டேகிங் தொடர் இலக்கண குறியீடு. கிளாஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஒதுக்கிடத்தல் அடைதல், ஒதுக்கிடத்தில் அடைதல். எதுனா கிளாஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது. கிளாஸ்ட்ரோஃபிலியா, கிளாஸ்ட்ரோஃபிலியா அப்படிங்கிறது மூடக வாழ்வு வெறுப்பு, மூடக வாழ்வு வெறுப்பு. கிளாஸ்ட்ரோஃபோபியா அப்படிங்கிறது அடைப்பிட விரலட்சம். கிளாஸ்ட்ரோஃபோபியா அப்படிங்கிறது. கிளாஸ்ட்ரம் அப்படின்னா மூளைக்கோள மென்படலம், மூளைக்கோள மென்படலம். கிளாவேஷன் அப்படிங்கிறது தடியுறு. கிளாவிக்கோட் அப்படிங்கிறது இசை முன்னோடி, கிளாவிகோட் இசை முன்னோடி. கிளாவிஸ் அப்படின்னா திறவுகோல். கிளாவ் பேக், கிளாவ் பேக் அப்படின்னா முகமன் திறனாளி. கிளாவ் ஃபுட் அப்படிங்கிறது கிளாவ் ஃபுட் உயிர் பாதம். கிளாவோஃபோபியா, கிளாவோஃபோபியா அப்படின்னா வலை உயிர் அச்சம். கிளே ஹோல்ட் அப்படிங்கிறது உயிரற்ற நிலை. கிளே கட்டர் அப்படிங்கிறது களிமண் வெட்டி. க்ளீன் அப்படின்னா துப்புரவான, தூய்மையான.
க்ளீன் அக்செப்டன்ஸ் அப்படின்னா தெளிவேற்பு. க்ளீன் பவுலட் அப்படின்னா தெரிப்பிளப்பு. க்ளீன் பவுலட் தெரிப்பிளப்பு. க்ளீன் ஈட்டிங் அப்படின்னா அடா உணா. க்ளீன் ஹேபிட் அப்படிங்கிறது நட்பண்பு. க்ளீன் ஸ்வீப் அப்படின்னா பெருவெற்றி. க்ளீனடு கிரெயின் அப்படிங்கிறது தூய்மைப்படுத்திய தவசம். க்ளீனர் அப்படின்னா துப்புரவு பணியாளர். க்ளீன் ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறது தூய்மை பற்றிய காணொளி. க்ளீன்லினஸ் அப்படின்னா துப்புரவு தூய்மை. க்ளீன்லி அப்படின்னா தூய்மையாக, தெளிவாக. கிளென்ஸ்னா தூய்மைப்படுத்து. கிளியர் அப்படின்னா ஐயந்திரிவர, தடையற்ற, தெளிவாக்கு, தெளிவான. இதுனா கிளியர் அப்படிங்கிறது. கிளியர் கட் அப்படின்னா திட்டவட்டமான. கிளியர் டேஸ் அப்படிங்கிறது முழுமையான நாட்கள். கிளியர் கேங்வே அப்படின்னா தடையில்லா ஊடுவழி, தடையில்லா ஊடு வழி, தடையில்லா ஊடுவழி. எதுனா கிளியர் கேங்வே அப்படிங்கிறது. கிளியர் ஸ்பேன் அப்படின்னா உட்கூட்டளவு, நீர்ப்பாயும் உட்கோடு. கிளியரன்ஸ் அப்படின்னா இசைவு, கணக்கு தீர்வு, தடையகற்றல், விற்பனை, வெளியகற்றல். இதுனா கிளியரன்ஸ் அப்படிங்கிறது. கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னா இசைவு சான்றிதழ், தடை நீக்க சான்றிதழ். கிளியரன்ஸ் ஆஃப் அரியர்ஸ் அப்படிங்கிறது நிலுவையை முடித்தல், நிலுவையை முடித்தல், நிலுவையை தீர்த்தல். இதுனா கிளியரன்ஸ் ஆஃப் அரியர்ஸ் அப்படிங்கிறது. கிளியரன்ஸ் ஆஃப் ஆடிட் அப்படிங்கிறது தணிக்கை மறுப்புகள், தணிக்கை மறுப்புரைகளை தீர்த்தல், தணிக்கை தடையை சீர் செய்தல். இதுனா கிளியரன்ஸ் ஆஃப் ஆடிட் அப்படிங்கிறது. கிளியரிங் அப்படின்னா சரக்குகளை அகற்றல், தீர்வு, தீர்வு செய்தல். கிளியரிங் ஏஜென்ட் அப்படின்னா சரக்குகளை அகற்றும் முகவர், தீர்வு முகவர். கிளியரிங் நட் அப்படின்னா தேற்றான் கொட்டை, தேற்றான் கொட்டை கிளியரிங் நட் அப்படிங்கிறது. கிளியரிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது தடை நீக்க சான்று, தடையின்மை சான்று. எதுனா கிளியரிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது. கிளியர்லி அப்படின்னா தெளிவாக. கிளீட் அப்படின்னா ஆப்பு. கிளீக் அப்படின்னா சுவர் கொக்கி. கிளக்குனா ஈ வகை. கிளிஸ்டோகாமஸ் ஃப்ளவர், கிளிஸ்டோகாமஸ் ஃப்ளவர் அப்படிங்கிறது தற்சூழ் மலர். கிளிஸ்டோகாமி அப்படிங்கிறது மலரா பூந்தாது சேர்க்கை, மலரா பூந்தாது சேர்க்கை எதுனா கிளிஸ்டோகாமி அப்படிங்கிறது. கிளீமென்சி அப்படிங்கிறது அருள் இரக்கம், கருணை. கிளீமென்சி அப்படிங்கிறது, கிளீமென்சி பெட்டிஷன் அப்படின்னா அருள் இரக்க மனு, கருணை மனு. கிளீமெண்ட் அப்படின்னா கடுமை இல்லாத. கிளெப்டோஃபோபியா, கிளெப்டோஃபோபியா அப்படின்னா களவச்சம். கிளர்ஜி அப்படிங்கிறது குருமார், கிளர்ஜினா குருமார். கிளர்ஜி விமன் அப்படின்னா திருசபை பெண்குரு, திருசபை பெண்குரு. கிளெரிக்கல் அப்படிங்கிறது எழுத்து தொடர்பான. கிளெரிக்கல் எரர் அப்படிங்கிறது எழுத்து பிழை, எழுத்தர். கிளெரிஹியூ, கிளெரிஹியூ அப்படின்னா நகை துணுக்குப்பா, நகை துணுக்குப்பா. கிளரிசி, கிளரிசி அப்படிங்கிறது கற்றோர் குழு. கிளர்க் அப்படின்னா எழுத்தர். கிளர்க்கஸ், கிளர்க்கஸ் அப்படிங்கிறது பெண் எழுத்தர். கிளர்க் லைக் அப்படின்னா புலமை சான்ற. கிளவர் அப்படின்னா அறிவார்ந்த, சூழ்ச்சி திறன்மிக்க, திறமையுள்ள. இதுனா கிளவர் அப்படிங்கிறது. கிளவர்லி அப்படின்னா திறமையாக. கிளிச்சி அப்படிங்கிறது தேய் வழக்கு. கிளிக் பைட் அப்படிங்கிறது இணைய ஈர்ப்பி. கிளிக் ஸ்விட்ச் அப்படிங்கிறது விசை சொடுக்கி. கிளிக்கெட் அப்படிங்கிறது தாழ்பால். கிளிக்ஸ் அப்படின்னா சொடுக்கொலிகள், சொடுக்கொலிகள் கிளிக்ஸ் அப்படிங்கிறது. கிளையண்ட் அப்படின்னா கட்சிக்காரர், சார்ந்து இருக்கிறவர், வாடிக்கையாளர். யாருன்னா கிளையண்ட். கிளையண்ட் சென்டர்டு தெரப்பி அப்படிங்கிறது பயனர் நோக்கு மருத்துவம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம இப்போ 10 பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். இதோட ப்ரீவியஸ் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் நிறையா பேஜ் தான் இருக்குது. C சீரீஸில் முடிக்க முடியுமா என்னென்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். நன்றி.